எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கனகந்திரள் என்ற பெருங்கிரி தனில் வந்து தகந்தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டையறிந்திடு கதியோனே. கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகந்தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டையறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்தவிதம் புணர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடும் கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சிய நந்தவிதம் புணர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகுள் மருகோனே. பனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகுள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளும் திரி புறமும் திரிவென்றிடவின்புடன் அழலும் தனகும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பெயர் நின்றுருளும் திரி புறமும் திரிவென்றிடவின்புடன் அழலும் தனகும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்டம் நெறிந்திட வரு சூரர். அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்டம் நெறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட வன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்தருளும் கன பெரியோனே.
மனமும் தழல் சென்றிட வந்தவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 11ஆம் பாடலின் பொருள் இது. தங்கம் திரண்டு சேர்கின்ற பெரிய மேருமலையை அடைந்து அதன்மேல் தகதக என்று மின்னுகின்ற ஒளிவீசும் செண்டாயுதத்தை எறிந்திட்ட புகலிடமானவனே, மிக்க மதம் கொண்டு பலவித பட்சணங்களை புசித்து அனைத்தையும் கவல அளவாக உண்டு வளர்ந்த யானை மகனுக்கு இளையவனாக பிறந்த முருகனே, ஆதிசேஷன் மீது அறுதியில் கொள்ளும் வல்லமை உடையவரும் பாற்கடலை முன்பு கூர்ம அவதாரத்தில் தாமே கடைந்த பெரும் பொருளும் வானில் படரும் கார்முகில் நிறத்தவனுமாகிய திருமாலின் அன்பார்ந்த மருமகனே, பல துன்பங்களால் மனம் கலன்று கலக்கமுற்ற அற்பனும் புலால் உண்பவனும் கொலைகாரனுமான நான் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் இன்றோடு அழிந்து போக நீ என் முன் தோன்றி திருவருள் புரிய வேண்டும். பாவமில்லாதவன் என்ற பெயர் நிலைத்து நின்று எப்போதும் சுழன்று திரியும் திரிபுரத்தையும் வெற்றி வல்ல அக்னிதேவன் மகிழ்ச்சியோடு வந்து பற்றி கொள்ளும்படியாக சிரித்தே எரித்த திறமை கொண்ட சிவனாரின் திருக்குமரனே, வலிமையோடு வந்து முழங்கும் பாறை வாத்தியங்கள் அதே ஒளியோடு உலகம் அதிர அண்டங்கள் கூட்ட மிகுதியால் நெறிய போருக்கு வந்த சூரர்களின் மனதில் சென்று அக்னி சுடும்படி அந்த நாள் அவர்களின் உடல்களும் குடல்களும் கிழியும்படி மயிலின் முதுகின் மேல் வந்து அருளிய மதிப்பும் பெருமையும் உடையவனே, சந்திரனும் சூரியனும் தடவி செல்லும்படியான உயரமான மரங்கள் உள்ள சோலைகள் நிறைந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள் புரியும் பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.